அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் ஸ்டைலில் மருந்து சோறு தேங்காய் பால் மாசி சம்பல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மருந்து சோறுக்கு வந்து ஒரு பாதி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அந்த பாலில் வந்து மருந்து சோறுக்கு ஒரு மசாலா இருக்குது. அந்த மசாலாக்கள் எல்லாத்தையும் சேர்த்து வந்து நம்ம தண்ணியில் வந்து கரைச்சிக்கிடலாம். இந்த மருந்து சோறு மசாலா உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறோம். அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒன்று போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை இதெல்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது மருந்து சோறு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க. 3 பீஸ் ஏலக்காய், 2-3 துண்டு பட்டை, அப்புறம் 3 கிராம்பு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு 2 பல்லாரி, அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டுட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தக்காளி. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம தண்ணி வந்து 1 கப் ரைஸுக்கு 2 கப் தண்ணிங்கிற அளவு வச்சுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு மிச்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. மீதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா தண்ணியில் வந்து நுர கூட்டி வரும்போது நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு அரிசி வரணும். இந்த மாதிரி வந்த உடனே கொஞ்சம் கழித்து தம் போட்டுட்டிங்கன்னா சூப்பரான மருந்து சோறு ரெடி ஆயிரும். சைடில் வந்து தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறையவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தேங்காய் பாலுக்கு தகுந்த மாதிரி. கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக மாசித்தூள் அதில் சேர்த்துக்கோங்க. தூள் சேர்த்துட்டு வத்தலை வந்து நீங்கள் சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனை வத்தல் வேணுமோ காரம் செக் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த எலுமிச்சங்காய், இது தேசிக்காய் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. இது வந்து எலுமிச்சை பழத்தில் வந்து நம்ம உப்பு வச்சு நம்ம வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இதுதான் அதில் உப்பு டேஸ்ட்லாம் கொடுக்க போது. நீங்கள் வேறு உப்புலாம் போடவே வேண்டாம். அந்த தேசிக்காய் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான தேங்காய் பால் மாசி சம்பல் தயார். இப்போ சைடில் மருந்து சோறு ரெடி ஆகிட்டு.
அவ்வளோதான், மருந்து சோறு ரெடி. தேங்காய் பால் சம்பல், மீன் குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. லாஸ்ட்டாக அந்த மருந்து சோறில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றி கலரிடுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.